இவன் யாரு உன்னை சிறுபான்மைன்னு சொன்னேன் புறம் பட்டியல் எடு சொல்லு. நீ எவன் சொன்னான்னு யாரு சொல்லு? ஐயா karunanidhi, ஐயா mgr, ஐயா jayalalitha, இவங்க மூணு பேர் தான்டா இந்த நாட்டுல ஆக சிறுபான்மை. இதை நீ தெரியாம ஐயா karunanidhi வந்து சிறுபான்மை சிறுபான்மைன்னு ஒன்னே சொல்லிட்டு பெரும்பான்மை நீ அவருக்கு பாதுகாப்புங்கிறிய. நீ கிறிஸ்தவன் சிறுபான்மை, இவன் இஸ்லாம் சிறுபான்மை. இப்ப ஐயா karunanidhi, ஐயா ஸ்டாலின் பெரும்பான்மை. எந்த அடிப்படையில் பெரும்பான்மை? எந்த அடிப்படையில்? நீ எந்த அடிப்படையில் சிறுபான்மை? நீ மத அடிப்படையில் சிறுபான்மை. அப்ப அவர் எந்த அடிப்படையில் பெரும்பான்மை? மத அடிப்படையில் தான் பெரும்பான்மை என்று உன்னை சிறுபான்மை என்று சொல்கிறார். அப்படி என்றால் நீ மதவாதத்துக்கு எதிரானவன் என்று சொல்வது எவ்வளவு தவறானது, எவ்வளவு ஏமாற்று. நீ எங்க சொல்லியிருக்க? அப்ப நீ இந்து என்ற எண்ணத்தோடு தான் நீ இவனை சிறுபான்மைங்கிற. எந்த உலகத்துல மதத்தின் அடிப்படையில் மனு கணக்கிட்டு இருக்கா? நீ எப்படி என்னை சிறுபான்மை என்ன எப்படி சொன்ன? நான் தமிழன், நீ எப்படி சொல்ற? எங்க அப்பா illayaraja, நீ என்ன சொல்ற? இந்த சமூகம் கட்டமைச்சபடி இதுல அவர் ஏற்றுக்கொண்டிருக்க சமயம் இந்து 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 மதம்னு வச்சுக்கோ. என் தம்பி யுவன் வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்காரு. எப்ப ஏற்றிருக்காரு? இப்பதான், ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். எங்க அப்பா பெரும்பான்மை, நான் சிறுபான்மைங்கிறத நீ எப்படி ஏற்கிற? என்ன பைத்தியமா உனக்கு? அருமை சகோதரர், நம்முடைய சகோதரர் ar rahman வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். எங்க அம்மா ஏற்றிருக்கிறாங்க, எங்க என் தங்கைகள் ஏற்றிருக்கிறாங்க. ஆனா இன்னொரு தங்கை மகன், அவ அக்கா மகன் தம்பி gv Prakash Hindu மதத்திலே இருக்காப்ல. அப்ப மாமா சிறுபான்மை, மருமகன் பெரும்பான்மை, நீ ஏற்கிற. என்ன பைத்தியமாடா நீங்கள்? என்ன உங்களை எந்த என்ன சொல்றது?